அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். இன்று 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 23ஆம் திகதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளில் இன்னும் ஒரு மிக முக்கியமான அதே போல சந்தோஷமான ஒரு செய்தியோடு நாங்கள் உங்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். அந்த செய்தி என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னால என்னுடைய யூடியூப் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போதுதான் நாங்கள் தருகின்ற இப்படியான உடனுக்குடனான செய்திகளை வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக பயன்பெறக்கூடியதாக இருக்கும். சரி, இனி நாங்கள் இன்றைய வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்கு தெரியும், இன்று காலை நாங்கள் உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு செய்தியை தந்திருந்தோம். அதாவது அஸ்வெசும பயனாளர்களில் இரண்டாம் கட்ட பயனாளர்களுக்கான கொடுப்பனவுகள், ஜனவரி மாதத்துக்கான கொடுப்பனவுகள் அவரவர்களுடைய கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல வரவு வைக்கப்படாதவர்களுடைய தொகைகள் இன்றைய தினத்தில் வரவு வைக்கப்படும். அதே போல எதிர்வரும் 28ஆம் தேதி அந்த தொகையை நீங்கள் உங்களுடைய வங்கி கணக்குகளிலிருந்து மீள பெற முடியும் என்ற அந்த நல்ல செய்தியை உங்களுக்கு அறிய தந்திருந்தோம். அந்த வகையில் இன்னும் ஒரு முக்கியமான சந்தோஷமான செய்தி கிடைத்திருக்கிறது. அதாவது முதலாம் கட்ட பயனாளர்களுக்கு என்ன நடக்கும், அவர்களுடைய கொடுப்பனவுகள் என்று கணக்கிலே வரவு வைக்கப்படும், என்று மீள பெறலாம் என்ற அந்த எதிர்பார்ப்போடு அவர்களும் காத்திருந்தாங்க. நாங்கள் சொல்லியிருந்தோம், இன்று மாலை அல்லது எதிர்வரும் திங்கட்கிழமைக்கு பிறகு அவர்களுக்கான கொடுப்பனவுகளும் வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்படும். அதற்கு பின்னர் நீங்களும் உங்களுடைய கொடுப்பனவுகளை வங்கி கணக்குகளிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும் என்று. அந்த வகையில் நலன்புரி நன்மைகள் சபை இன்று காலை இரண்டாம் கட்ட பயனாளர்களுக்கான கொடுப்பனவுகளை வங்கிகளில் வரவு வைத்திருந்ததோடு சற்று முன்னர் முதலாம் கட்ட பயனாளர்களுக்கான கொடுப்பனவுகளையும் அவரவர்களுடைய வங்கி கணக்குகளில் வரவு வைத்திருக்கிறது. ஆனால் எப்போது இந்த தொகையை மீள பெற முடியும் என்பது குறித்து உறுதியாக உத்தியோகபூர்வமாக ஒரு திகதி அறிவிக்கப்படவில்லை. ஆனால் எல்லோரும் எதிர்பார்த்திருந்தது போல முதலாம் கட்ட பயனாளர்களுக்கான கொடுப்பனவுகளும் அவரவர்களுடைய கணக்குகளில் இன்று பகல் சற்று நேரத்துக்கு முன்னர் வந்து வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. அவரவருடைய கணக்கிலிருந்து எப்போது தொகைகளை அல்லது மாதாந்த கொடுப்பனவுகளை, ஜனவரி மாதத்துக்கான கொடுப்பனவுகளை மீள பெற முடியும் என்ற தகவல் கிடைத்தவுடன் அந்த தகவலையும் உறுதி செய்து கொண்டு நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறோம். இன்று மிக முக்கியமான ஒரு நாள் என்று நாங்கள் நினைக்கிறோம். ஜனவரி மாதம் 1ஆம் திகதி இந்த அஸ்வெசும கொடுப்பனவு எப்போது கிடைக்கும் என்று சொல்லி எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தாங்க. பொங்கலுக்கு கிடைக்கும், இந்த வாரம் கிடைக்கும், 20ஆம் திகதி கிடைக்கும், 19ஆம் திகதி கிடைக்கும் என்று சொல்லி. ஆனால் இப்போது 23ஆம் திகதி இன்று முதலாம் கட்ட அதே போல இரண்டாம் கட்ட பயனாளர்களுடைய கணக்குகள்ல வந்து இந்த தொகைகள் வரவு வைக்கப்பட்டிருக்கின்றன. இரண்டாம் கட்ட பயனாளர்கள் எதிர்வரும் 28ஆம் தேதி இந்த தொகைகளை தங்களுடைய வங்கி கணக்குகளிலிருந்து மீள பெறக்கூடியதாக இருக்கிறது. முதலாம் கட்ட பயனாளர்களுக்கான தொகை வந்து அல்லது கொடுப்பனவு வந்து சிஸ்டமுக்கு ஜனவரி மாதம் 5ஆம் திகதி வரவு வச்சதாக தான் இப்போது பதிவிட்டிருக்கிறாங்க. சிஸ்டம்ல வந்து போட்டிருக்கிறாங்க 5ஆம் திகதி வரவு வைத்ததாக. ஆனால் எப்போது மீள பெற முடியும் என்ற திகதி குறித்து அறிவிக்கப்படவில்லை. பெரும்பாலும் எதிர்வரும் திங்கட்கிழமைக்கு பிறகு அது குறித்த தகவல்கள் அறிவிக்கப்படும், அல்லது இன்று மாலை அது குறித்த உத்தியோகபூர்வ அறிவித்தல்கள் வெளியிடப்படும். வெளியிடப்பட்டவுடன் நாங்கள் அந்த தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறோம். நான் நினைக்கும் வகையிலே பெரும்பாலும் இரண்டாம் கட்ட பயனாளர்களைப் போலவே முதலாம் கட்ட பயனாளர்களும் எதிர்வரும் 28ஆம் திகதி அளவில் இந்த கொடுப்பனவுகளை அல்லது ஜனவரி மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவுகளை தங்களுடைய வங்கி கணக்குகளிலிருந்து மீள பெறக்கூடியதாக இருக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். இது குறித்தும் உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி ஒன்று கிடைத்தவுடன் நாங்கள் உங்களோடு மீண்டும் சந்திக்க காத்திருக்கிறோம். உங்களை மீண்டும் சந்திக்க காத்திருக்கிறோம் என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்வதோடு என்னுடைய யூடியூப் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. என்னுடைய யூடியூப் சேனலோட பெயரை வந்து நான் ஸ்கிரீன்ல பதிவிட்டிருக்கிறேன். RJ Rameez Report, RJ Rameez Report என்ற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்க. அப்போது இப்படியான உடனுக்குடனான செய்திகள், தகவல்கள், அதே போல இன்னும் நிறைய விடயங்களை, நாட்டு நடப்புகளை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவாக சந்திப்போம்.